கதை புதையல் கதைகளின் கருவூலத்தில் இருந்து இன்றைய கதையின் பெயர் ஜொலிக்கும் காவியா. வாருங்கள், கதை ஆரம்பிக்கலாம். காவியா மெல்லிதாகவோ தடிமனாகவோ இல்லை, பெரிதாகவோ சிறிதாகவோ இல்லை. அவள் அதிகம் பேச மாட்டாள். அவள் அதிகம் ஆடமாட்டாள். அவள் வேகமாக ஓடமாட்டாள். அவள் அநேகமாக கதைகளை யோசிக்கிறாள். அவள் குளத்தில் நீந்த மாட்டாள். பழத்தோட்டத்தில் சுற்றித் திரிய மாட்டாள். வேர்க்கடலையை உரிக்க மாட்டாள். அவள் சந்தையில் கிடைக்க மாட்டாள். ஒரு நாள் புயல் வந்து மின்சாரம் போய்விட்டது. முழு குழுவும் ஒருவருக்கொருவர் நிழல்களை பார்த்து பீதியடைந்தனர். காவியா விளக்கை ஏற்றினாள். அனைவருக்கும் கதைகள் சொன்னாள். வேடிக்கையான பாடல்களை முணுமுணுத்தாள். அனைவரின் நம்பிக்கையையும் உயர்த்தியது. குழந்தைகளே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? ஏன் பிடித்திருக்கிறது? இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்க இந்த QR குறியீட்டை ஸ்கேன் செய்யுங்கள்.